ஹாய் நண்பர்களே, நான் உங்கள் நெல்லை வேலு. நண்பர்களே, இப்போ வந்து வைரலாக ஒரு விஷயம் போயிட்டே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, deepak deepak deepak, யார் இந்த deepak அப்படிங்கிற ஒரு விஷயம் போயிட்டு இருக்கு. எல்லாருக்குமே தெரியும், கேரளாவில் ஒரு சம்பவம் பஸ்ஸில் நடந்த விஷயங்கள் எல்லாருக்குமே தெரியும். ரீல்ஸால ஒருத்தரோட வாழ்க்கையும் குடும்பமும் நாசமாக போன கதை, உலகத்தை விட்டே போன கதை எல்லாருக்குமே தெரியும். அது எதுக்காக என்னன்னு நான் சொல்கிறேன், தயவு செய்து ஃபுல்லாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நண்பர்களே, கேரளாவில் வந்து பஸ்ஸில் ஒரு அண்ணன் பயணம் பண்ணிட்டு இருக்காரு. அந்த நேரம் ஒரு அக்காவும் பஸ்ஸில் பயணம் பண்ணிட்டு இருக்காங்க. பஸ்ஸில் பயணம் பயணம் பண்ணும்போது அவங்க அந்த ரீல்ஸ் எடுக்கும் ரீல்ஸ் எடுக்குங்க பேரில் இப்படி கேமரா வச்சுக்கிட்டு ரீல்ஸ் எடுத்துட்டு இப்படி எடுக்க இப்படி பேசிட்டு இருக்காங்க. அப்போ அந்த அண்ணன் தள்ளி தான் நிற்காரு. இந்த அக்கா வந்து இப்படி பக்கத்தில் போனதாகவும் அவர்கிட்ட போய் இவங்களே இப்போ டச் சும்மா தொட்டது மாதிரியும் அப்படி ஒரு இது இப்போ வீடியோவில் பார்த்தா நமக்கு தெரியுது. ஆனால் அங்கே சோசியல் மீடியா என்ன போயிட்டு இருக்குன்னா, அவர் வந்து அந்த அக்காவை தவறாக வந்து இது பண்ண மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் அவர் கையில் பேக் வச்சிருந்திருக்காரு. பேக் வச்சு இப்படி இப்படி கை மாற்றி போடும்போது இதாக இருந்திருக்கு. ஆனால் அதை தவறாக நான் இது பண்ணி சோசியல் மீடியாவில் வைரல் ஆகி அவர் அதனாலே மன உளைச்சலாகி இந்த உலகத்தை விட்டு ஒரு குடும்பத்தை விட்டும் போயிட்டாரு. இது எல்லாருக்குமே தெரியும், சோசியல் மீடியாவில் வைரலாக போய்கிட்டு இருக்கு. ஒரே ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன், கேரளா மக்களை பொறுத்த வரைக்கும், நான் கேரளா இருந்திருக்கேன், கேரளா வேலை பார்த்துருக்கேன், ஆட்டோ ஓட்டியிருக்கேன். கேரளா மக்களை பொறுத்த வரைக்கும் ஆணும் பெண்ணும் சமம். அந்த ஊரில் ஆணும் பெண்ணும் சமம். நம்ம வந்து இந்த பஸ்ஸில் தவறாக இதை இடிச்சிட்டா இடிச்சிட்டாங்க வச்சுட்டான்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் நல்லா புரிஞ்சுக்குவாங்க, கேரளா மக்கள் பஸ்ஸில் போகும்போது நம்ம என்னதான் பஸ்ஸில் போனாலும் ஆம்பளை தனியாக உட்காந்தாலும் பொம்பளை லேடிஸ் வந்து பக்கத்தில் வந்து உட்காருவாங்க. அந்த ஊரில் கேஷுவலுங்க. ஏங்க, நம்ம ட்ரெயினில் போய் ஒரு ஆம்பளை தனியாக உட்காந்தாலும் சரி, கூட்டத்தை உட்காந்தாலும் சரி, நம்ம பக்கத்துல இருந்து லேடிஸ் அவங்க அசால்ட்டாக உட்காருவாங்க. கேர்லெஸ்ஸாக எப்படி ஒரு பயமே இவங்களுக்கு இருக்காது. அந்த ஊரை பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. அப்படி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா இப்போ இந்த இந்த இன்சிடென்ட் நடந்திருக்கு. அதனால வந்து என்ன எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல, உண்மை வெளியே வரும் கண்டிப்பாக. ஓகே நண்பர்களே, வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணி மறக்காம நம்ம paper id இரநூத்தி நாற்பத்தெட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பிள்ளைங்க. நன்றி, வணக்கம்.